ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு ஒரு ஆன்மீக தத்துவ கதை ஒன்று சொல்லலான் இருக்கேன். அதை தவிர இன்னைக்கு சந்திர கிரகணமாக இருக்கிறதுனால ராமநாமம் நிறைய சொல்லணும், நிறைய கடவுள் நாமாக்கள் சொல்லலாம். ராமநாமத்தினோட சிறப்பை சொல்லலான் இருக்கேன். இப்போ கதைக்கு போகலாமா? குகன்னு ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தான். கொஞ்சம் படிப்பறிவு இருந்ததுனால நிறைய ஆன்மீக புத்தகங்களை படித்தான். அதனால் தனக்கு ஆன்மீக ரீதியான முன்னேற்றம் ஏற்பட்டு முக்தி அடையணும்னு நினச்சான். அந்த ஊரில் உள்ள ஒரு கோவில் அர்ச்சகரை அணுகி ஆன்மீக வாழ்க்கைக்கு என்ன செய்யணும்னு கேட்டான். நீ நல்ல அதிர்ஷ்டக்காரன்தான் ஐயா, பக்கத்து ஊரில் ஸ்ரீ பக்தானந்தா சுவாமிகள் விஜயம் பண்ணியிருக்கார், அவர்கிட்ட போனால் மந்திர உபதேசம் செய்வார், அதை ஜபிச்சா போதும் உனக்கு எல்லாம் கிடைக்கும். சுவாமி கொஞ்சம் கோபக்காரர், சுவாமிகள் கிட்ட போகும்போது பவ்யமாக அடக்கமாக போகணும். உபதேசம் வாங்கிறதுக்கு பதிலாக சாபம் வாங்கிடாத சரியா அப்படின்னு அந்த அர்ச்சகர் சொல்கிறார் இந்த விவசாயி கிட்ட. அவனும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு போனான். குகன் எதிர்பார்த்ததை விட அங்கே மக்கள் கூட்டம் நிறைய கடல் போல திரண்டு இருந்தது. தனது வீட்டு தோட்டத்தில் இருந்த சிறிய மாம்பழங்களை காணிக்கையாக கொடுக்க எடுத்துட்டு போயிருந்தான். சுவாமிகளை நெருங்க முடியுமான்னு சந்தேகப்படும்படி மக்கள் நெருக்கம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ரொம்ப நேரம் காத்திருந்தான். சுவாமிகளை பார்க்குற பாக்கியம் கிடைக்கல. சுவாமிகள் குளத்தில் குளிச்சுட்டு பூஜைக்கு வர வழியில் கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருப்பதை பார்த்து வேகமாக தரிசிக்கிறதுக்கு ஓடினான். சுவாமிக்கு பக்கத்தில் வரும் சமயம் குகன் கால் தடுக்கி சுவாமிகளின் பாதத்தில் விழுந்துட்டான். மாம்பழங்கள் திசைக்கு ஒன்றாக பறந்தன. அதை பார்த்து திடுக்கிட்ட சுவாமிகள் ஆத்திரம் கொண்டு தூரப்போ அப்படின்னு காலால் அவனை எட்டி உதைச்சார். ரொம்ப ஒரு வெகுளியான குகன், வெகுளி ரொம்ப வெள்ளை மனம் கொண்ட குகன் சுவாமி தனக்கு உபதேசம் அளித்து விட்டார்னு நம்பினான். தூரப்போங்க அவர் சொன்னதை தனக்கு உபதேசம் பண்ணிட்டார், தனக்கு மந்திரோபதேசம் பண்ணிட்டார்னு நினைச்சிட்டு தன்னை காலால தொட்டு ஸ்பரிச தீட்சை கொடுத்திருக்கார், தூரப்போங்கிற மந்திரம் கொடுத்ததாக முடிவு செய்து யாரும் தொந்தரவு செய்யாத வண்ணம் ஒரு காட்டில் போய் தவம் இருக்க தொடங்கினான். பல வருஷங்கள் கடந்தது. காட்டில் ஒரு இடத்துல கரையான் புற்றுக்கு உள்ளே இருந்து தொடர்ந்து தூரப்போங்கிற மந்திர ஒலி கேட்டுட்டே இருந்தது. திடீர்னு தனது உடல்ல ஏற்பட்ட அதிர்வால் கரையான் புற்றை உடைத்து கொண்டு வெளிப்பட்டார் குகன்.
தூர போங்கிற மந்திரம் அவருக்கு சித்தியாகியிருந்தது. தனது உடலை நீட்டி சரி செய்து நடக்க துவங்கினார். வழியில காட்டு மரம் ஒன்று வேரோடு விழுந்து பாதையை மறைச்சிட்டு இருந்தது. பிரம்மாண்டமான அந்த மரத்தை கூர்ந்து பார்த்து சொன்னார், தூரப்போ. பல யானைகள் கட்டி இழுக்க வேண்டிய அந்த மரம் அவரோட ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டது போல பல அடி தூரம் தூக்கி எறியப்பட்டது. தனது மந்திரம் வேலை செய்கிறத உணர்ந்தார் குகன் என்னும் அந்த மாமுனி. காட்டிற்கு பக்கத்தில் இருக்கும் ஊருக்கு பயணமானார். அங்கு எளிமையாக தனது வாழ்க்கையை அமைச்சின்றார். யார் வந்து தனது கஷ்டத்தை சொன்னாலும் அந்த கஷ்டத்தை மனசுல நினைச்சு ஒரு முறை தனது மகா மந்திரமான தூரப்போ அப்படின்னு சொல்லிடுவார். உடனடியாக அவர்களின் கஷ்டம் விலகிவிடும். நோயுற்றவர்கள் வந்தால் நோயை நினைத்து தூரப்போ அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக குணமடைவார்கள். மெல்ல மெல்ல இந்த தூரப்போ சுவாமிகளின் புகழ் பரவ ஆரம்பிச்சுது. அப்ப வயது முதிர்ந்த நிலையில் ஒரு துறவி தூரப்போ சுவாமிகளை பார்க்க தனது சிஷ்யர்களோடு வந்திருந்தார். தனக்கு உடல் முழுவதும் ஒருவித ரோகம் வந்திருப்பதாகவும் தூரப்போ சுவாமிகளின் சக்தியை கேள்விப்பட்டு வந்ததாகவும் தன்னை குணப்படுத்த வேண்டும் என்றும் வேண்டினார். அந்த முதிர்ந்த துறவியை கண்ட சுவாமிகள் தூரப்போ சுவாமிகள் எழுந்து அவரோட கால்களில் விழுந்தார். மகா குரு ஸ்ரீ ஸ்ரீ பக்தானந்தா சுவாமிகள் அவர்களே, நீங்கள்தான் எனது குரு. உங்கள் உபதேசத்தால் தான் இந்த சக்தி எனக்கு கிடைத்தது. நீங்கள் என்னிடம் வேண்டுவதா? கட்டளை இடுங்கள், உங்கள் சிஷ்யன் நான் உடனே செய்கிறேன் அப்படிங்கிறார் குகன்கிற இந்த சுவாமிகள். தூரப்போ சுவாமிகள் குகன்கிற இந்த தூரப்போ சுவாமிகள் தனது மந்திரத்தை மீண்டும் மனதில் நினைத்து குருவை பார்த்தார். அடுத்த க்ஷணம் அவரது உடலில் உள்ள ரோகம் வியாதி முழுவதும் நீங்கியது. பக்தானந்த சுவாமிகளுக்கு ஒரே குழப்பம், இவருக்கு நாம் உபதேசித்தோமாங்கிற ஒரு சந்தேகம். அதை அந்த சுவாமிகளிடமே கேட்டார். தனக்கு நேர்ந்த அனுபவங்களை சொன்னார் தூரப்போ சுவாமிகள். தனது ஆணவத்தாலும் கோபத்தாலும் தவறு நடந்ததை உணர்ந்த பக்தானந்த சுவாமிகள், தூரப்போ சுவாமிகளே, எனது அலட்சியத்தாலும் ஆணவத்தாலும் அன்று உங்களிடம் அப்படி நடந்து கொண்டேன். எனது ஆணவம் என்னை விட்டு போக என் ஆணவத்தை பார்த்து தூரப்போ என்னும் மந்திரத்தை சொல்லி இந்த பாவிக்கு மோட்சம் அளியுங்கள் அப்படின்னு வேண்டினார் பக்தானந்த சுவாமிகள்.
எனது குருநாதா, எனக்கு நீங்கள் தீங்கு எதையும் விளைவிக்கவில்லை. உங்களை ஆணவம் கொண்டவராக பார்க்கும் அளவுக்கு நான் வளர்ந்துவிடவும் இல்லை. நீங்கள் அளித்த மந்திரம் உங்களையும் என்னையும் இணைத்து நன்மையே ஏற்படுத்தியுள்ளது. இனி வரும் காலத்தில் உங்களின் எளிய சிஷ்யனாக இருக்க ஆசைப்படுகிறேன். இதற்கு நீங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டினார் தூரப்போ சுவாமிகள். பிறகு குகன் என்கிற அந்த தூரப்போ சுவாமிகள் சத்தமாக சொல்றார், எனக்குள் இருக்கும் மந்திர ஆற்றலை பார்த்து கடைசியாக சொல்கிறேன், தூரப்போ. அங்கே தூரப்போ சுவாமிகள் மறைந்து குகன் நின்று இருந்தான். தனது குரு பக்தானந்தாவுடன் எளிய சிஷ்யனாக பயணமானான் குகன். எவ்வளோ ஒரு அருமையான கதை. குரு நிலையை உணர்ந்தவர்கள் அனைத்தையும் துறக்க முடியும். குருவை ஆழமாக பூஜிப்பவர்கள்தான் குருவை உணர முடியும், குரு அருள் பெற முடியும். ரொம்ப அருமையான கதை இல்லையா? நம்ம எப்பவுமே ஒரு என்ன விஷயம் நமக்கு தெரிஞ்சாலும் ஒரு அகம்பாவமோ ஆணவமோ இருக்கக்கூடாதுங்கிறதும், அதே சமயத்தில் குரு மேலே உள்ள பக்தியும் ரொம்ப அழகாக இந்த கதை நம்மளுக்கு உணர்த்துறது. இப்போ ராம நாமத்தை ஜபித்தால் என்னென்ன நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிற. ராம ராம இதை ஜபித்தால் அனுமான் வருவார் அந்த இடத்துல. உடனே அவர் எஜமான் ராமரும் வந்து விடுவார். ராமராமன் சொன்னால் அனுமான் வந்தால் உடனே ராமரும் வந்து விடுவார். கூடவே இணை பெரியா லக்ஷ்மணன் வருவார். ராமன் இருக்கும் இடம் என்று சீதாதேவி வருவாள். சிவபக்தனாகிய அனுமன் வந்தால் சிவனும் வருவார். சிவன் வந்தால் பார்வதியும் வருவாள். பார்வதி வந்தால் அவள் குழந்தைகள் விநாயகர், முருகன் வருவார்கள். இதை காண்பதற்கு பூலோக சஞ்சாரி நாரதர் வருவார். நாரதர் வந்தால் பிரம்மா வருவார். பிரம்மாவை தொடர்ந்து சரஸ்வதி வருவாள். இதை கண்டு மகிழ தேவாதி தேவர்களும் வருவார்கள். தேவாதி தேவர்கள் வந்தால் அவர்கள் பிருந்தாவனத்தில் நிதம் பூஜிக்கும் கிருஷ்ணன் வருவான். கூடவே பலராமன் வருவான். கிருஷ்ணர் நிழலாக ருக்மிணியும் வருவாள். எல்லோரும் வந்த பிறகு வைகுண்டத்தில் ஸ்ரீமன் Narayana தனியாக இருக்க பிடிக்காமல் அவரும் வருவார். பார்த்தீர்களா? இதுதான் ராமநாமத்தின் மகிமை. இப்படி ராமநாமம் நாம சொல்லுகின்ற இடத்தில் ராமர், சீதா, லக்ஷ்மணன், ஹனுமான், சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன், பிரம்மா, சரஸ்வதி, நாரதர், கிருஷ்ணர், ருக்மணி, பலராமர், தேவாதி தேவர்கள் மற்றும் வைகுண்டத்தில் ஸ்ரீமன் Narayana இப்படி எல்லாரும் இறங்கி வந்து அருள் புரிய காத்திருக்கிறார்கள். அதனால நாம தினம் நிறைய ராமநாமம் சொல்லணும். அதுவும் குறிப்பா இன்னைக்கு இந்த சந்திர கிரகண நாள்ல அந்த கிரகண வேளையில் நிறைய ராமநாமம் ஜபித்து கொண்டே இருக்கலாம். எந்த கடவுள் நாமாக்களை வேணும்னாலும் சொல்லலாம். சிவன், அம்பாள் நாம ஓம் சக்தின்னு சொல்லலாம். நீ சிவ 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 ஓம் நமச்சிவாய சொல்லலாம். முருகா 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 சொல்லலாம். பிள்ளையார், எந்த நாமாக்களை வேண்டுமானாலும் சொல்லலாம். ராமநாமத்தின் சிறப்பை சொல்வதற்காக இன்றைக்கி இந்த விஷயத்தை நான் சொன்னேன். அதனால் நீங்கள் எதை வேணும்னாலும் சொல்லலாம். ராம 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 ராம. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.